மாவட்ட தலைவர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து ஒன்றிய நகர தலைவர்கள் புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். பொறுப்பேற்று இன்றைக்கு கட்சி வலிமையோடு பயணத்தை தொடங்கி இருக்கிறது. மிக விரைவிலே மாநிலத்தினுடைய மாநில தலைவர் தேர்தல் மிக விரைவில். யாருக்கா இருந்தாலும் கொடுக்குறாங்க. சோவு கூட கொடுத்தாங்களா?
அண்ணாமலை கொடுக்கலையா சார்?
சோவு கூட கொடுத்தாங்களா?
சார், இந்த சிவகங்கை மாவட்டத்தில் பட்டியலின
அண்ணாமலை சாதிய தாக்குதல் மட்டுமல்ல, பொதுவாக திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு இல்லை. என்ன பண்ணாலும் ஆனால் அதுக்கு பெரிய குறைகள் வந்து என்னன்னா, அது ஆட்சியை குறை சொல்லாமல் ஏதோ ஜாதிய பிரச்சனைகள் அது இது காவல்துறையை நிம்மதியாக இயங்க விடவில்லை. தமிழகத்தினுடைய காவல்துறையை நிம்மதியாக இயங்க விடாமல் செய்கிற நிகழ்ச்சி தான். காவல்துறையை தன்னிச்சையாக இயங்க விட்டாங்கன்னா போதும், அது ஆளுங்கட்சியினுடைய தலையீடு, தம் திமுகவுடைய தலையீடு மிக அதிகம். ஆங்காங்கே ஏன்னா போய் அதிகாரமற்ற ஒரு பதவி, பதவியே இல்லாத அதிகாரமற்ற ஒரு இடத்துல போய் ஒரு டிஐஜி டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வர முடியும், ஐஜி டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வர முடியும். நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு போய் பாருங்க, பீச்சில் சபரீசன் வீட்டுக்கு முன்னாடி எத்தனை டிஐஜி நிற்கிறான், எத்தனை எஸ்பி நிற்கிறான், எத்தனை டிஎஸ்பி நிற்கிறான்னு பாருங்க. அதுக்கே நிற்க மாட்டான். அவன் கையில் இருக்கிற பொட்டியை பாருங்க, இல்லாட்டினா அவங்க வந்து ஆள் கூட்டி கூட வச்சிருப்பான், ஜீப்பில் போய் ஏறிப்பார், ரெய்டு பண்ணு, அவனை ரெய்டு பண்ணு. டிரான்ஸ்ஃபருக்கு பணம் எங்க போய்? அப்புறம் எப்படி அவங்ககிட்ட நீ நாளை இதை சட்ட ஒழுங்கு எப்படி பாதுகாப்ப?
அப்ப நேர்மையான அதிகாரிகள் ஓரங்கட்டப்படுறாங்க.
இல்லை, பணம் கொடுக்காதான் நேர்மையான பதவிக்கு வர முடியுது. நேரம் ஓட்டம் வர நான் வரக்கட்டப்பட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நேர்மையான அதிகாரிகளும் பணம் கொடுத்துட்டு தான் நேர்மையாக வர்றான். அது மாதிரி நிலைமை இப்போ. ஏன் தமிழ் சேலம் சேலம் சேலம்லாம் நேர்மையான அதிகாரிகள் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
எஸ்பி சொல்றீங்களா, கமிஷனர்?
யார் வேணாலும் வச்சுக்கங்க. ஆனால் நான் நேர்மையானு சொன்னதுனால நாளைக்கு அவங்கள மாற்றிடக்கூடாது. என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இப்போ அவருக்கு தகவல் கிடைச்ச அடுத்த நாலாவது மணி நேரம் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த மல்லிகரை விஷயத்திலேயே கூட மல்லிகரை விஷயத்திலேயே கூட அவங்களுக்கு தகவல் கிடைச்ச பிற்பாடு நாலாவது மணி நேரத்தில் ஆட் பண்ணுறாங்க. தகவல் தராமல் ஏமாத்துனது எல்லாம் அந்த பெற்றோர் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர். யாரும் கனவு காண முடியாது. முகலாய படையெடுப்பிலேயும் முடியல, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நுழைஞ்சி இந்த நாட்டை வந்து இவ்வளோ காலம் பெருங்காலம் அவங்க வந்து சுரண்டிய காலத்திலையுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக உணர்வையோ தேசிய உணர்வையோ முழுக்க மங்கடிக்க முடியல. காரணம் என்ன, இந்த இந்த தேசத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை இவர்கள் காலத்திற்கு முன்னாலே ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பண்பட்ட தேசம். இப்போ சொன்னார் திருச்சி சிவா பேசினார்ல, எனக்கு வந்து நான் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு இருந்திருக்குது, அந்த இரும்பு கண்டுபிடிச்சி எங்கள் தலைவரை அதை ஏன் பெட்ஷீட்டில் கொடுக்கல? இன்னும் கீழே தோண்டி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஆண்டுக்குள்ள ஆறாயிரம் மண்டோடு கூட தான் இருக்கும். என்ன ஆறாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி மண்டாயோடு கூட தான் இருக்கும். அதை கூட அமைப்பு ரீதியான தேர்தல் பாரத தேசம் முழுவதும் செப்டம்பர் இரண்டாம் தேதி தொடங்கி, அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அவரே தன்னை முதல் உறுப்பினராக இணைத்து கொண்டு தொடங்கி எல்லா மட்டத்திலும் கிளை அமைப்புகள், எங்களுடைய கட்சியில் சொல்லப்படுகிற மண்டல் என்று சொல்லப்படுகிற நகர ஒன்றிய அமைப்புகள், அதனைத் தொடர்ந்து மாவட்ட அமைப்புகள், அதனைத் தொடர்ந்து மாநில அமைப்பு வரை இன்றைக்கு தேர்தல் முடிவுற்றிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை அறுபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு எங்களுடைய கட்சி மாவட்டங்களாக அறுபத்தி ஏழு மாவட்டங்கள் வைத்திருக்கிறோம். அந்த அறுபத்தி ஏழு மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு தேர்தல் முடிவுற்று அறுபத்தி ஏழு மாவட்டத்தை புதிய மாவட்ட தலைவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கள் கட்சியில் ஒரு ஒரு வரைமுறையை ஒன்றிய நகர தலைவர்களாக இருப்பவர்கள் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள், அதை போல மாவட்ட தலைவர்களாக இருப்பவர்கள் அறுபது வயதுக்கு உட்பட்டவர்கள். இரண்டு முறைதான் அந்த பொறுப்பில் இருக்க முடியும். சென்னை மேயர் அப்போ தான் மஸ்டர் ரோல் ஊழலே ஆரம்பம். அதனால் இவங்க மஸ்டர் ரோல் ஊழல் இன்றைக்கு கிராமம் வரைக்கும் கொண்டாந்தாங்க. சென்னையில் சென்னை மேயராக இருந்த மஸ்டர் ரோல் ஊழல் பண்ண மைனர் மோசஸ் காலத்தில் ஆரம்பிச்சது இன்றைக்கி கிராமத்தில் நடக்குது. இதில் பூரா மஸ்டர் ரோல் ஊழல். இவங்களால் பட்டியல் கொடுக்க முடியல. இவங்க பட்டியல் வந்து பட்டியலை வந்து திருப்திப்படுத்த முடியல உயர் அதிகாரிகளை, மத்திய அரசு அதிகாரிகளை. அதனால் அங்கிருந்து அவங்க பணத்தை வாங்க முடியல. இவங்க கொடுத்ததுக்கு பூரா அதான் சொன்ன எல்லா விதத்திலையும் யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் தான். ஏற்கனவே கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட பணத்துக்கு என்ன கொடு சர்டிஃபிகேட்டு. அதிகாரிகள் தான். இது சீஃப் செக்ரட்டரி கேட்க வேண்டிய கேள்வி இது. இது சீஃப் செக்ரட்டரி தான் இனிமேல் உட்காந்து தமிழகத்தினுடைய தலைமை செயலாளர் இவங்கெல்லாம் மந்திரிகள் உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு பணம் கொடுக்கல அதை கொடுக்கலன்னு பேசுகிறத விட சீஃப் செக்ரட்டரி பேசணும். சீஃப் செக்ரட்டரி வந்து தைரியம் இருந்தால் சீஃப் செக்ரட்டரி பேட்டி கொடுக்க சொல்லணும்.
சீஃப் செக்ரட்டரி கொடுக்கணும், அரசாங்கத்தோட நிர்வாகத்தினுடைய தலைமை அதிகாரி. நான் உங்கள் மூலமாக, பத்திரிகையாளர் மூலமாக நான் கேட்டுக்கிறேன், முதலமைச்சருடைய அத்தனை கோரிக்கைகளும் மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு சொல்கிறது, மத்திய அரசு என்னென்ன திட்டங்களுக்கு நான் எங்களுக்கு வந்து ஒதுக்கலைன்னு சொல்கிறது, இது எல்லாம் சீஃப் செக்ரட்டரி உட்காந்து பேசணும்.
இந்த கல்வி திட்டங்களுக்கும் அந்த கணக்கு போட்டே சொல்லியிருக்காங்க.
ஏற்றுக்கிட்டியோ ஏன் நான் எங்கள் திட்டத்தில் இப்போ பிஎம் இது பிஎம் சிரிஸ் திட்டம், அது பிஎம் சிரி திட்டத்தினுடைய கண்டிஷன் ஒத்துக்கோ.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி
மற்ற மாநிலத்தை எது ஏற்றுக்கிட்டா நாங்கள் கொடுத்துக்கிறாங்க, நீ ஏற்றுக்கல. நீ கூட நவோதயா பள்ளி ஏற்றுக்கல. எல்லா மாவட்ட மாநிலங்களையும் நவோதய பள்ளி மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு இருக்குது. ஒரு நவோதய பள்ளிக்கு மூணு கோடி ரூபா, ஆண்டுக்கு மூணு கோடி ரூபா தர்றாங்க. உனக்கு வராதுதான். மத்திய அரசு போடுகிற திட்டத்தை நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டால் மத்திய அரசு பணம் தரும். ஏற்றுக்கொள்ள பணம் கொடுக்க முடியாதுங்கிறதுல என்ன சந்தேகம்?
மாணவர்களோட வாழ் வாழ்வாதாரம்.
எதுக்கு மாணவர்களுக்கு வாழ்க்கை இந்த இதை படிக்க சொல்லு. இல்லை இல்லை படிக்க சொல்லுங்க சார். இந்த திட்டத்துக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்குது. நீ போடுற அண்ணா இதை பண்ணாரு, கலைஞர் இதை பண்ணாரு, பெரியார் இதை பண்ணாருன்னு நீ படிக்க வைக்கிறதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ இன்ப நிதி கூட இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தினுடைய அலெக்சாண்டர் அப்படி ஒரு பாடத்திட்டத்தை வைப்ப, அதுக்கு மத்திய அரசு பணம் கொடுத்து உன்னை படிக்க வச்சுக்கிட்டு இருக்குமா? மத்திய அரசு கலைஞர் காலத்தில் போடப்பட்ட குழுவினுடைய பரிந்துரையின் காரணத்தில் தான் மத்திய அரசு கொண்டு வந்திருக்குது. இந்த எஜுகேஷன் திட்டமே கலைஞர் ஏற்றுக்கிட்டது. நேற்று சுந்தரவடியால் காலத்திலேயே ஏற்றுக்கிட்டது, பல வல்லுநர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நீ அதை ஏற்றுக்க மாட்ட. நீ இப்போ சொன்னீங்கன்னா
ஆட்சிக்கு ஆட்சி பாடத்திட்டத்துல மாற்றம் அப்படிங்கிறது.
பாடத்திட்டத்தின் ஏற்றம் கிடையாது. ஒரு இப்போ ஏஐ வந்திருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். ஏன் போய் உன் பையன் கொண்டு போய் அதில் சேர்த்துற? புதிய கண்டுபிடிப்புகள் அதை புகுத்தணும்ல. தேசங்கிற முதல் வந்து ஒரு மாவட்டத்துக்குள்ளே இருக்கும், அப்புறம் நாடு ஒரு மாநிலத்துக்குள்ளே வரும், தேசம் வந்துருச்சு, அப்புறம் உலக அளவு வந்துருச்சு. உலகளாவிய இருக்கக்கூடிய கல்வி திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு சொன்னாங்களா?
சார், தமிழகத்தில் கல்வி நிலையங்களில் சமீப காலமாக பால்.
திட்டங்கள் வேண்டும் அவருக்கு. அவர் கேட்கிற பணத்தை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டும், அதிலே திருட வேண்டும். திருடி அவர்கள் அமைச்சர்கள் பிரித்துக் கொள்ள வேண்டும், அல்லது அங்கங்கே நாடாளுமன்ற சட்டமன்ற பகுதிகளுக்கு பணத்தை இப்பொழுது கொண்டு போய் பதுக்க வேண்டும். தேர்தல் நேரத்தில் ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து, எப்படி இப்பொழுது கூட போட்டியில் ஆள் இல்லாத இடத்துல கூட பணத்தை கொடுத்து ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தானே இப்போ தேர்தலில் செஞ்சாங்க. ஈரோடு கிழக்கில் போட்டியே இல்லை. எல்லா அரசியல் கட்சிகளும் பெரிய அரசியல் கட்சிகள்லாம் போட்டியிட்டது ஒரு ஒரு இதுன்னு சொல்லப்போனால் ஒரு துணிச்சல் மிக்க ஒரு சிங்கமாக சீமான் வேணா போய் போட்டி போட்டார். அதுக்கு ஆனால் அவர் அதுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்தார்ல. சீமான் எதுக்கு போட்டி போட்டார், எதுக்கு போட்டி போட்டாரெல்லாம் கேட்டாங்கல்ல. சீமான் போட்டி போட்டதுனால தான் ஆயிரம் ரூபா அந்த ஜனங்களுக்கு கிடச்சிது. அதுக்காகவாது அவர் போட்டி போட்டார். அப்படி வச்சுக்கலாம். என்னன்னா இவங்க இவங்களுக்கு என்ன, எதுக்காக சொல்கிறாங்க, எந்த திட்டத்துக்கு கொடுக்கல, எதை மாற்றிட்டாங்க? இன்றைக்கு இந்தியாவில் அதிகமாக விவசாயிகளுக்கு இந்த ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்குற திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகள் பெறுறாங்க. சரி, முத்ரா கடன் அதிகமாக பெற்றிருக்கக்கூடியது தமிழ்நாட்டில் அதிக உறுப்பினர். முத்ரா கடன் அதிகமாக தமிழகம் பெற்றிருக்கு. அவங்களுக்கு இப்போ வந்து அதை டபுள் ஆக்கி முப்பதாயிரம் ஆக்கியிருக்காங்க. அப்போ அது அது வந்து பெனிஃபிட் கிடையாதா? சரி, அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இப்பொழுது மெட்ரோ திட்டம் நடைபெற்றிருக்கிறதே, நிறுத்திட்டாங்களா? தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்குது. செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட்டு, தேர்ட் இன்ஸ்டால்மெண்ட்டு போட்டு நடத்திக்கிட்டாங்க. புதிய திட்டங்களுக்கு பணம் கொடுக்கலன்னு நீ புதிய திட்டங்களுக்கு நீ அப்ரூவ் கொடுக்கல. நீ லேண்டெல்லாம் எடுத்து கொடுத்துட்டியா? பணம் மட்டும் இப்போ கேட்குற. எந்த மெட்ரோ திட்டங்களுக்கு, புதிய திட்டங்களுக்கு நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபீசிபிலிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்து ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்க. சரி, வெள்ள நிவாரண நிதிக்கெல்லாம் கொடுக்கப்பட நான் பல முறை கேட்டுக்கிட்டு இருக்கேன். யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் எங்க? உபயோகப்படுத்த அந்த பணத்தை, வாங்கின பணத்தை உபயோகப்படுத்தியதற்கான சான்றிதழ் எங்க? என்னென்ன வகைக்கு கொடுத்துற கட்டுமான பணிகளுக்கு உபயோகப்படுத்தினது என்ன? நீண்டகால ப பலன் பெறுகிற வகையில் போடப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள் என்ன? இல்லை சலுகைகளுக்காக கொடுக்கப்பட்ட திட்டங்கள் என்ன? புனரமைப்புக்கான கொடுக்கப்பட்டது என்ன? அல்ல வெள்ள தடுப்புக்காக நடைபெற்ற திட்டங்கள் என்ன? வரையறுத்து நீங்கள் கொடுத்துட்டீங்களா? கொடுத்த பணத்துக்கு பணம் கொடுக்கல. நாங்கள் கேட்டோம், யானை யானை பசிக்கு சோளப்பொறி போடுறாங்க, வசனம் எழுதுறாங்க. போட்ட சோளப்பொறிக்கு யானை பசிக்கு சோளப்பொறி தான் போட்டாங்கன்னு சொல்கிறீங்கல்ல. சோளப்பொறி இதுக்கு தான் இந்த சோளப்பொறி இந்த இவங்களுக்கு இவ்வளோ கொடுத்தோம், இந்த இவங்களுக்கு கொடுத்தோம். நீங்கள் பேச வேண்டிய இடம் ஃபைனான்ஸ் கமிஷன். அதைத்தான் மிக தெளிவாக நிதியமைச்சர் சொல்லிட்டாங்க. நீ பேச வேண்டிய இடம் ஃபைனான்ஸ் கமிஷன். அது தன்னிச்சையான பாடி. ஐஏஎஸ் ஆஃபீஸர், உங்கள்கிட்ட ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கா? உதயச்சந்திரன் உனக்கு லஞ்சம் வாங்கி கொடுக்கறதுக்கு மட்டும் தான் உனக்கு செக்ரட்டரியாக வச்சிருக்கியா? யார் யார் டெண்டர் போடுறான், எந்தெந்த மந்திரி எவ்வளோ வாங்குறான், அதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன புரோக்கர்களை ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை கொஞ்சம் சுற்றி வச்சிருக்கியா? அவங்களுக்கு என்ன வேலை? ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு என்ன வேலை?
அவங்க போய் இப்போ டெல்லியில் பேசணும், ஃபைனான்ஸ் கமிஷனில் பேசணும், பிளானிங் கமிஷனில் பேசணும். பிளானிங் கமிஷன் தான் மாறி இது வந்திருக்கு, அங்கே போய் பேசுங்க. எந்தெந்த வகையில் எங்களுக்கு ஏன் கொடுக்கல, உங்களுக்கு என்ன உரிமை இல்லையா? கோர்ட்டுக்கே போங்கன்னு சொல்லிட்டாங்க. அது இந்த ஜிஎஸ்டி விவகாரத்துக்கு நீதியமைச்சர். அதுக்கு மேலே உங்களுக்கு சூடு சொரண வேண்டாம். அப்போ நீ பொய் சொல்கிறேன்னு நான் இதில் வரல. ஆக இந்த நிதிநிலை பொறுத்தவரை எல்லா வகையிலும் சிறப்பான நிதிநிலை இருக்குது. யாரோ சிலருக்கு தங்களுக்கு பயன் இல்லை அப்படிங்கிறது வந்து தேர்தல் அடுத்த அடுத்த ஆண்டு தேர்தல் வருது, தேர்தலுக்கு கொள்ளடிக்கணும், அதுக்கு பல திட்டங்களை இலவச திட்டங்களை அறிவிக்கணும், அரசாங்கத்தை திவாலாக்கிவிட்டு போகணும் தேர்தலுக்கு முன்னாடி அப்படிங்கிற நோக்கத்துக்கு மத்திய அரசு உடந்தையாக இல்லை. அதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்தவரை இதுகாரும் நம்ம பாரத தேசத்திலே வந்த நிதிநிலை அறிக்கையில் சி சுப்பிரமணியம் காலத்திலிருந்து சி சுப்பிரமணியம் கொடுத்தாலும் சரி, சிதம்பரம் கொடுத்த அறிக்கைகளாக இருந்தாலும் சரி, என்ன வெங்கட்ராமன் கொடுத்த அறிக்கையாக இருந்தாலும் சரி, இன்னும் பல தலைவர் அருண்ஜேட்லி கொடுத்த அறிக்கைகளாக இருந்தாலும் எல்லா அறிக்கைகளை விட பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி தலைமையில் இருந்த இந்த ஆட்சி பதினாலில் இருந்து தொடங்கி நடைபெறுகிற இந்த பன்னிரெண்டாவது பன்னிரெண்டு ஆண்டு காலத்தில் இந்த பன்னிரெண்டாவது நிதிநிலை அறிக்கை எங்களுடைய பதினோரு நிதிநிலை அறிக்கையை விடவே சிறந்த நிதிநிலை அறிக்கை, உயர்ந்த நிதிநிலை அறிக்கை. அதற்கான ஆதாரங்கள் அத்தனையும் அடுக்கடுக்காக இருக்கிறது. காரணம் எங்களுக்கு நோக்கம் என்னென்னா, எங்களுடைய லட்சியம் என்னென்னா, அடுத்த ஆண்டுக்கான லட்சியம் அல்ல, அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கான லட்சியம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த நாடு சுதந்திரம் அடைந்து நூறு ஆண்டுகள், நூறாண்டை தாண்டுகிற போது என்ன நடக்கணும்? அன்றைக்கு இந்த நாடு நூறாவது சுதந்திர தினத்தை பார்க்கிற போது என்ன வளர்ச்சியை காண வேண்டும், எப்படிப்பட்ட கட்டமைப்புகளை நாம் காணப்போகிறோம் என்பதற்காக தயாரிக்கப்பட்ட நிதிநிலை. எங்களுக்கு தேர்தலுக்கு ஒரு வார்த்தை, அதற்கு இடையிலே நிதிநிலை அறிக்கையில் ஒரு வார்த்தை என்பதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி கிடையாது. தேர்தலுக்கான இயக்கம் அல்ல நாங்கள், இந்த தேசத்துக்கான இயக்கம். ஆக தேசத்துக்கான நிதிநிலை அறிக்கையை பாரத பிரதமர் தந்திருக்காங்க. கொடுக்கலாத வந்து இவங்க வாங்கி வச்சுக்கிட்டு இவங்க வந்து எல்லா இடங்களையும் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்கிறது எல்லாம் வந்து திமுக, எல்லா எதையும் விடல. கோயிலுக்குள்ளே திமுக, பள்ளிக்கூடத்துக்குள்ளே திமுக, எதுக்கு எப்படி பெற்றோர் ஆசிரியர் கழகம்னு சொல்லிட்டு. ஆக திமுகவுடைய நிர்வாகிகள் எல்லா இடத்துலையும் இப்போ இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு வந்து வாங்கி கொடுக்கும் பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டு, பிரசிடெண்ட்டில் எழுபத்தஞ்சி சதவீதம் திமுகவாக்கால அவங்கள போட்டு உட்கார வச்சுக்கிட்டு அவங்க கொடுக்குற கணக்கு வீடியோ ஆஃபீஸ் உள்ளாட்சித்துறை எங்கள் மத்திய அரசினுடைய அதிகாரிகளாக இருக்குங்க. இப்போ நீங்கள் ரோட்டில் பார்க்குற மக்களே சொல், யாருக்காக இருந்தாலும் கொடுக்குறாங்க. சோறு கூட கொடுத்தாங்களே, சோவு கூட கொடுத்தாங்கல்ல.
சார், இந்த சிவகங்கை மாவட்டத்தில் பட்டியலின.
அண்ணாமலை சாதிய தாக்குதல் மட்டுமல்ல, பொதுவாக திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு நீங்கள் என்ன பண்ணாலும், ஆனால் அதுக்கு பெரிய குறைகள் வந்து என்னென்னா, அது ஆட்சியை குறை சொல்லாமல் ஏதோ ஜாதிய பிரச்சனைகள் அது இது, காவல்துறையை நிம்மதியாக இயங்க விடவில்லை. தமிழகத்தினுடைய காவல்துறையை நிம்மதியாக இயங்க விடாமல் செய்கிற நிகழ்ச்சி தான். காவல்துறையை தன்னிச்சையாக இயங்க விட்டாங்கன்னா போதும், அது ஆளுங்கட்சியினுடைய தலையீடு, தமிழ் திமுகவுடைய தலையீடு இருக்காது. ஆங்காங்கே ஏன்னா போய் அதிகாரமற்ற ஒரு பதவி, பதவியே இல்லாத அதிகாரமற்ற ஒரு இடத்துல போய் ஒரு டிஐஜி டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வர முடியும், ஐஜி டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வர முடியும். நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு போய் பாருங்க, பீச்சில் சபரீஸ் வீட்டுக்கு முன்னாடி எத்தனை டிஐஜி நிற்கிறான், எத்தனை எஸ்பி நிற்கிறான், எத்தனை டிஎஸ்பி நிற்கிறான்னு பாருங்க. அதுக்கே நிற்க மாட்டான். அவன் கையில் இருக்கிற பொட்டியை பாருங்க, இல்லாட்டினா அவங்க வந்து ஆள் கூட வச்சிருப்பான், ஜீப்பில் போய் ஏறிப்பார், ரைடு பண்ண, அவனை ரைடு பண்ணு. டிரான்ஸ்ஃபருக்கு பணம் எங்கே போய்? அப்புறம் எப்படி அவங்ககிட்ட நீ நாளை இதை சட்ட ஒழுங்கு எப்படி பாதுகாப்ப?
அப்ப நேர்மையான அதிகாரிகள் ஓரங்கட்டப்படுறாங்க.
இல்லை, பணம் கொடுக்காதான் நேர்மையான பதவிக்கு வர முடியுது. நேரம் ஓட்டம் வர நான் ஓரங்கட்டப்பட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நேர்மையான அதிகாரிகளும் பணம் கொடுத்துட்டு தான் நேர்மையாக வரான். அது மாதிரி நிலைமை இப்போ. ஏன் தமிழ் சேலம் சேலம் சேலம்லாம் நேர்மையான அதிகாரிகள் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
எஸ்பி சொல்றீங்களா, கமிஷனர்?
யார் வேணாலும் வச்சுக்கங்க. ஆனால் நான் நேர்மையானு சொன்னதுனால நாளைக்கு அவங்கள மாற்றிடக்கூடாது. என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இப்போ அவருக்கு தகவல் கிடைச்ச அடுத்த நாலாவது மணி நேரம் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த மல்லிகரை விஷயத்திலேயே கூட மல்லிகரை விஷயத்திலேயே கூட அவங்களுக்கு தகவல் கிடைச்ச பிற்பாடு நாலாவது மணி நேரத்தில் ஆட் பண்ணுறாங்க. தகவல் தராமல் ஏமாத்துனது எல்லாம் அந்த பெற்றோர் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்.